ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to YK channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சமீபத்தில் பொங்கல் வந்து நெருங்கிட்டு இருக்குங்க. இப்போ பொங்கல் சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் வந்து பொங்கல் வைக்கலாமா வைக்கக்கூடாதா? வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு உண்மையான காரணம் இருக்கா? இப்போ நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் தனியாக இருக்கோம், நாங்கள் நியூக்ளியர் ஃபேமிலி, இப்போ நாங்கள் பொங்கல் வைக்கவே கூடாதா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். அதுக்கான கிளாரிஃபிகேஷனான வீடியோ தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஒய்ஃபோ உங்கள் தங்கச்சி இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது கன்சீவாக இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கர்ப்பமாக இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் வந்து பொங்கல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது பழங்காலத்துலேருந்து சொல்லிட்டு வராங்க. ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி காலத்தில் முதல் 3 மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஓடி ஆடி வேலை செய்வாங்க. இப்போ பொங்கல் வைக்கிறதுனா வந்து அவங்க குலதெய்வம் கோயில்லையோ இல்லை ரொம்ப தூரமாக வந்து போய் நடந்து போய் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து தண்ணி சுமந்துட்டு வர்றது, கல் அதெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி மெனக்கிட்டு வேலைகள் வந்து கர்ப்பிணி பெண்கள் செய்யும்போது கரு களையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி, அடுத்து 4, 5, 6 மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி பொங்கல் வைக்கும்போது அந்த காலத்தில் வந்து மண் பானைகளை தாங்க வச்சுருக்காங்க. அப்போ மண் பானைகளை வைக்கும்போது அந்த பானையை தூக்கி நம்ம அந்த கல் மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் நம்ம வைக்கும்போது அது வந்து தவறி கீழே உடஞ்சிடலாம். அப்படி உடையிறது வந்து அவங்க அபசகுனமாக நினைக்கிறாங்க. உடஞ்சிருச்சு அப்படின்னா கருவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி நம்ம பொங்கல் வைக்கும்போது கண்டிப்பாக தேங்காய் உடச்சி நம்ம படையல் பண்ணுவோம். அப்படி தேங்காய் உடைக்கிறத வந்து அவங்க வந்து தவறான ஒரு இதாக கருதுறாங்க. ஏன் அப்படின்னா தேங்காய் அப்படிங்கிறது அவங்க கரு, நம்மளுடைய கருப்பை மாதிரியும் உள்ளே இருக்கக்கூடிய தண்ணி வந்து நம்மளுடைய குழந்தையை சுற்றி இருக்கக்கூடிய தண்ணி அந்த மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஸோ இதை உடைப்படும் போது நம்மளுடைய பனிக்குடம் வந்து உடைஞ்சிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது அவங்க ஐதீகமாக நம்புகிறாங்க. அதனால் வந்து பொங்கல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வராங்க. இதுக்காக பின்னாடி வந்து பெரிய சயின்டிஃபிக் ரீசன் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. சரி, அப்போ இந்த காலத்தில் நம்ம பொங்கல் வைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொதுவாக கர்ப்பிணி பெண்கள்னாலே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க இதை மீன் பண்ணுறாங்க இன்டைரக்டாக. அதாவது நம்ம கீழே வந்து இந்த தீ இந்த மாதிரியெல்லாம் பொரியும் போது நம்ம மேலே தீ பற்றும், அதனால் ஏதாவது நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படும். தேங்காய் உடைக்கும் போது கையில் வந்து ஏதாவது அடிபட்டுரும், அதனால் வந்து நம்மளுக்கு குழந்தைங்க, ஏன்னா கன்சீவாக இருக்கும்போது எந்த இன்ஜெக்ஷன் எந்த டேப்லெட் எதுவுமே எடுக்கக்கூடாது. அதனால் தீ பற்றக்கூடாது. அது மாதிரி தேங்காய் உடைக்கும் போது ஏதாவது ரத்த காயம் பற்றக்கூடாது, நம்ம மனசை வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது, நம்ம மெனக்கிட்டு எந்த வேலையும் செஞ்சிடக்கூடாது. அந்த காரணத்தினால தான் பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே ஒழியா, நம்ம வந்து நீங்கள் சேஃபாக இருக்கீங்க அப்படின்னா பொங்கல் வைக்கலாம். அதே மாதிரி தேங்காய் உடைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதை ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வராங்க. நான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே வந்து நம்பக்கூடிய ஒரு ஆள். எதுக்கப்பா நம்மளுக்கு வந்து வம்பு அப்படின்ட்டு, ஓ நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ ஏன் பொங்கல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேங்க. அதே மாதிரி நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, லாஸ்ட்டு 3 மந்த்ஸ் வந்து கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கோயிலில் போய் பொங்கல் வைக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சேஃபர் சைடாக ஒரு ஓரமாக உட்காந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பொங்கல் வைக்கட்டும், நீங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டு செலிப்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து 9 மந்த் வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இப்போ தான் கன்சீவ் ஆக போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ரொம்ப மலை ஏறி ரொம்ப தூரம் போகக்கூடிய கோயிலுக்கு வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ ரொம்ப எல்லா கோயிலையும் கூட்டமாக இருக்கும். ஸோ அந்த கூட்ட நெரிசலில் கர்ப்பிணி பெண்கள் வந்து மூச்சு திணறல் ஏற்படும், அவங்களுக்கு சிரமப்படுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாங் ட்ராவலாக போகும்போது இப்போ நீங்கள் ஸ்டார்டிங் ஒரு 3 மந்த்ஸ் இருக்கீங்க இல்லை 4-5 மந்த்ஸ் இருக்கீங்க அப்படின்னா உள்ளே உள்ள கருக்கு வந்து பாதிப்பு ஏற்படக்கூடிய வகைகள் வந்து இருக்குது. ஸோ அதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பொங்கல் வந்து நம்ம தான் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறது மீனிங் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா அவங்கெல்லாம் வைக்கட்டும், உங்கள் அத்தை மாமா எல்லோரும் வைக்கட்டும், நீங்கள் வந்து ஜாலியாக வந்து அதை செலிப்ரேட் பண்ணுங்கள். ஆனால் தேங்காய் வந்து கர்ப்பிணி பெண்கள் தான் உடைக்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தேங்காய் உடைக்கும் போது அந்த அதிர்வலைகள் குழந்தைக்கு வந்து போய் ஏற்படலாம். ஸோ அது மூலமாக வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு அதிர்வு அதிர்ச்சி வந்து ஏற்படலாம். அதனால தான் தேங்காய் உடைக்க வேணாம்னு சொல்கிறாங்க. மற்றபடி வந்து எந்த காரணமும் கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க மற்றவங்க வந்து இதை ஜாலியாக வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஓகே, இந்த பொங்கலுக்கு நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க இல்லை உங்களுக்கு வந்து டியூ டேட்டு வந்து நெருங்கிட்டுருக்கு அப்படின்னாலும் நீங்கள் பயந்துக்கவே தேவையே இல்லைங்க. எல்லாமே வந்து நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிங்கன்னா எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு போதுமான தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.